ஜெர்மனியில் வாடகை அதிகரித்து வரும் பகுதிகளில் வாழும் குறைந்த வருமானம் கொண்ட குத்தகைதாரர்களை தீவிர வலதுசாரி மாற்று AfD கட்சி ஆதரிக்க அதிக வாய்ப்புள்ளது என்று கண்டறியப்பட்டுள்ளது. பேடன் வூட்டம்பர்க்கில் உள்ள மன்ஹெய்ம் பல்கலைக்கழகத்தில் உள்ள ஐரோப்பிய சமூக ஆய்வுகள் மையத்தின் புதிய ஆய்விற்கமைய ஜெர்மன் நகரங்களில் குறைந்த வருமானம் கொண்ட குடியிருப்பாளர்கள் வேகமாக அதிகரித்து வரும் வாடகைகள் உள்ள பகுதிகளில் வாழ்ந்தால் AfD கட்சியை ஆதரிக்க அதிக வாய்ப்புள்ளதாக தெரியவந்துள்ளது. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் மற்றும் சூரிச் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வில் குறைந்த வருமானம் கொண்ட குத்தகைதாரரின் உள்ளூர் பகுதியில் சராசரி வாடகை ஒரு சதுர மீட்டருக்கு குறைந்தது €1 அதிகரித்தால் அவர்கள் ஒரு கணக்கெடுப்பில் பங்கேற்கும் போது AfDக்கு ஆதரவாக குரல் கொடுக்க 4% புள்ளிகள் அதிகம் என்று கண்டறியப்பட்டுள்ளது. 2022 மற்றும் 2024ஆம் ஆண்டுக்கிடையில் Berlin, Cologne, Dusseldorf, Frankfurt, Hamburg, Munich மற்றும் ஸ்டட்கார்ட் ஆகிய இடங்களில் தற்போதுள்ள சொத்துக்கள் மற்றும் புதிய கட்டிடங்கள் இரண்டிற்கும் ஒரு சதுர மீட்டருக்கு சராசரி வாடகை குறைந்தது €1 அதிகரித்துள்ளதாக இமோ ஸ்கவுட் 24 தெரிவித்துள்ளது. மிகப்பெரிய சராசரி உயர்வு கொலோனில் காணப்பட்டது. அங்கு ஒரு புதிய கட்டிடத்திற்கான ஒரு சதுர மீட்டருக்கான வாடகை 2022ஆம் ஆண்டில் 12.88 யூரோக்களிலிருந்து 2024ஆம் ஆண்டு 16.75 யூரோக்களாக அதிகரித்தது. அதிகரிக்கும் சராசரி வாடகைகள் அதிக வருமானம் கொண்ட குடியிருப்பாளர்கள் மற்றும் அதே பகுதிகளில் வசிக்கும் வீட்டு உரிமையாளர்களின் அரசியல் விசுவாசங்களில் எதிர்விளைவை ஏற்படுத்துகின்றன என்பதை ஆய்வு கண்டறிந்துள்ளது. வாடகைகள் உயரும் போது சிலர் மறுமதிப்பீடு செயல்முறைகளிலிருந்து லாபம் அடைகின்றனர். இருப்பினும் மற்றவர்கள் இந்த முன்னேற்றங்களை ஒரு சமூக பொருளாதார அச்சுறுத்தலாக கருதுகின்றனர். குறைந்த வருமானம் கொண்ட குடியிருப்பாளர்கள் சராசரி வாடகை உயர்வால் நேரடியாக பாதிக்கப்படாவிட்டாலும் அவர்கள் சமூக வீட்டு வசதிகளில் வசிக்கிறார்கள் அல்லது பழைய வாடகை ஒப்பந்தத்தை கொண்டிருந்தால் AfD கட்சிக்கு ஆதரவாக குரல் கொடுக்க அதிக வாய்ப்புள்ளது. அதிகரிக்கும் வாடகைகளை அவர்களின் சமூக பொருளாதார நிலைக்கு ஒரு அச்சுறுத்தலாக அவர்கள் உணர்கிறார்கள் என தெரிவிக்கப்படுகிறது.